அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை வந்து சொல்லிக்கிறேன். இப்போ நம்மளுடைய சேனலில் வந்துட்டு ஜாயின் பண்ணுற மெம்பர்ஸ்க்கு 3 விதமான ஸ்லாட்ஸ் வந்து அலாட் பண்ணியிருக்குது. அதில் உங்களுக்கு எது தேவையோ அதில் நீங்கள் பார்த்து விருப்பப்பட்டீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். மேலும் இந்த அஸ்ட்ராலஜி ஸ்லாட்டுன்ட்டு ஒன்று இருக்குது. அதில் தான் நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் வந்து இருக்குது. அதாவது அதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, ஆனால் அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு அமௌண்ட் வந்து 299 போட்டிருக்கே அப்படின்னு வந்து கேட்டிங்க. அதாவது நீங்கள் அந்த 299 பே பண்ணி ஜாயின் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு ஜாதகமும் நீங்கள் இலவசமாக பார்த்துக்கலாம். மேலும் இப்போ உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது ஒரு முக்கியமான விசேஷங்கள் வந்து எந்த நாளில் நடத்தணும், இந்த நாளில் இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா, மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது குழப்பங்கள் இருக்குது அப்படிங்கும் போதெல்லாமே அது எப்போவா இருந்தாலும் சரி, எத்தனை முறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு கேட்கும்போது நம்மளுடைய ஜோதிடர் வந்து உடனே வந்து அது உங்களுக்கு ரிப்ளை வந்து கொடுப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் எப்போ வேணாலும் கேட்கலாம், அதுக்கு வந்து அதில் ரிப்ளை வந்து கிடைக்கும். அதனால் இந்த ஜாயின் பண்ணுற மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு பெனிஃபிட் இல்லை அப்படின்னு வந்து நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எந்த நாளில் பால் காய்ச்சறது, இந்த நாளில் நான் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு நிறைய சந்தேகங்கள் வருது. அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இவருடைய ஆலோசனைப்படியே வந்து கேட்டு பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு அற்புதமான சேர்க்கை கொண்ட ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 4ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 21ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான். பணவரவுக்காக நம்ம இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்திற்குமே நமக்கு அபரிமிதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவானுக்கும் உரிய ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை. அது இது வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால வசந்த வெள்ளி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அடுத்து இன்றைக்கி 444 அப்படிங்கிற மேஜிக்கல் டேவும் இருக்குது. அதாவது தேதியிலையும் மாதத்துலேயும் ஒரே நம்பர் ரிப்பீட் ஆச்சு அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம ஏஞ்சல் டே, தேவதை நாள், மேஜிக்கல் டே, மிராக்கிள் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த நாளில் அதுவும் அதே டைம் வரும் இல்லையா, காலை மாலை. அப்போ அந்த டைமை நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு அந்த டைமில் நம்ம ஏதாவது விருப்பத்தை முன் வச்சு கேட்குறோம் அப்படிங்கும்போது இந்த பிரபஞ்சமானதும் அந்த தேவதையானதும் தட்டாமல் வந்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே இது குறித்து நம்மளுடைய சேனலில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், அதாவது சுக்கரவசிய குளியல்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அது இந்த இரவுக்குள்ளர கூட நீங்கள் அது போல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை கால் கழுவுறது அற்புதமான பணவரவை ஏற்படுத்தி தரும். அடுத்தது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு 4 எழுத்து மந்திர வார்த்தை வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். அதை வந்துட்டு நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்களுடைய அனைத்து விதமான விருப்பங்களும் வந்து நிறைவேறும். அடுத்தது இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 4 வார்த்தை வந்து அந்த பர்டிகுலர் டைமில் வந்து சொல்ல சொல்லியிருந்தேன்.
அதை சொல்வதன் மூலமாக வேலை, திருமணம், குழந்தைங்க பார்த்திங்கன்னா நல்லா படித்து இப்போ மார்க் வாங்கணும்னு நினைக்கிற பெற்றோர்கள் அவங்க எல்லாருமே அந்த டைமை ஃபாலோ பண்ணி அவங்களுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றிக்க முடியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக நமக்கு எவ்வளவு பணம் தேவையோ அது வந்து உடனே கிடைப்பதற்கும் மேலும் நம்ம நினச்ச காரியம் நடப்பதற்கும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம்னு சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்று மாலை வரக்கூடிய அந்த 4:44 அந்த நேரத்துலையும் வந்துட்டு செய்யலாம். அல்லது இரவு வரக்கூடிய சுக்கிர ஓரை 8 to 9 வரும் இல்லையா, அந்த நேரத்திலும் வந்துட்டு செய்யலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பணவரவை அதிகப்படுத்தி தருவதற்கு தான். ஏன்னா இப்போ எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர்வதற்கு தான் நிறைய வந்து பரிகாரம் சொல்லி சொல்லி கேட்குறீங்க. கடன் பிரச்சனை தீரணும்னா நமக்கு பணவரவு வந்து அதிகரிக்கணும். பணவரவு அதிகரித்தாவே நம்ம கடன்லேருந்து ஈஸியாக வந்து மீண்டு வந்துடலாம். அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ விடுமுறைக்காக நீங்கள் அம்மாவுடைய வீட்டுக்கு, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, அங்கே தான் இன்றைக்கி தங்குவீங்கன்னா அங்கேருந்தும் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு ஒரு சின்ன பவுலோ அல்லது ஒரு பிளேட்டோ வந்து தேவைப்படுது. இது வந்து கண்ணாடி பீங்கான் அப்படின்ட்டுலாம் கிடையாது. பிளாஸ்டிக்கோ பீங்கானோ சில்வரோ ஏதாவது ஒரு பவுலோ அல்லது ஒரு பிளேட்டோ வந்து எடுத்துக்கோங்க. சின்ன அளவில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா போதும். உங்கள் உள்ளங்கை அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட பொருள். இது உங்களுக்கே வந்துட்டு தெரியும். மேலும் இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பிரியமான இந்த ஏலக்காயை நம்ம பயன்படுத்தும் போது அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். அது என்ன, எப்போதுமே நீங்கள் வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிரனுக்குரிய எண் வந்து 6. அப்போ 6ங்கிற எண்ணிக்கையில் ஒரு சில பொருட்கள் வந்து பயன்படுத்தணும்னு சொல்லுவீங்களே, இன்றைக்கி ஏன் 4ன்னு சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது அப்படின்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த 4ங்கிற எண் அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். ஏன்னா அந்த 444 மேஜிக் டே இருக்கு இல்லையா, அது இன்று இரவு 12 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் அந்த எனர்ஜிக்காகவும் நம்ம வந்துட்டு எடுத்துக்கிறோம். மேலும் நமக்கு 4 திசைகளில் இருந்தும் பண வரவில் இருக்கிற தடைகள் நீங்கி பணம் வந்து பெருகணும். அதுக்காக தான் வந்துட்டு நம்ம 4ங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கிறோம். அடுத்து இந்த ஏலக்காயில் எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறத்திலோ அல்லது சிவப்பு நிறத்திலோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம சொன்ன இந்த பொருளை எல்லாம் எடுத்துட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா தட்டு, அந்த தட்டில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து போடுங்க. அல்லது 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கனாலும் சரி. அதுவும் வெள்ளை நிற சர்க்கரையாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த சர்க்கரை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு பொருள். மேலும் இனிப்பு பொருள் தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெள்ளை நிறம் அப்படிங்கிறது தான் உகந்தது. அதனால தான் இந்த சர்க்கரையை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த தட்டத்தில் இதை நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா டேப் பண்ணிங்கன்னா அது நல்லா தட்டத்தோடு வந்து ஒட்டி அந்த தட்டினுடைய ஷேப்புக்கே வந்துடும். அடுத்து நம்ம இந்த ஏலக்காய் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஒவ்வொரு ஏலக்காயும் நீங்கள் பொறுமையாக எடுத்து ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க. இது பார்த்திங்கன்னா ஃபெஹு சிம்பல். நேற்று கூட இந்த சிம்பலை பயன்படுத்தி தான் அந்த குளியல் முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். இந்த சிம்பல் வந்து வீனஸ்க்கு உரியது. வீனஸ்னால் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரனுக்கு உரிய சிம்பல். இந்த சுக்கிரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாள்லேயே இந்த சிம்பலை நாம் பயன்படுத்துறது இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் எடுத்துகிட்டு வந்த இந்த 4 ஏலக்காயிலையும் இந்த ஃபெகு சிம்பலை பொறுமையாக வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதே ஃபெகு சிம்பலை உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கிரமேட்டு பகுதியிலையும் போட்டுக்கோங்க. அதாவது ஒரு வட்டம் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த ஃபெகு சிம்பலை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச அந்த 4 ஏலக்காயும் இந்த வட்டத்துக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கிட்டு இப்போ கண்களை மூடி உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். சுத்தமாக இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஜஸ்ட் மணி அஃபர்மேஷன் சொன்னீங்க அப்படின்னா போதும். I am a powerful money magnet, I am a millionaire, நான் கோடீஸ்வரன், நான் பணக்காரன், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும். ஒரு 2 நிமிஷம் இப்படி செஞ்சுட்டு இப்போ இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் அந்த சர்க்கரையில் வைக்கணும். எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் வைக்கணும். அதாவது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி, மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி, வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி, தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி இந்த மாதிரி வைக்கணும். இப்படி வச்சோம்னா 4 திசைகள்லேருந்தும் நமக்கு வந்து பண வரவு வந்து அதிகரிக்கும். இப்போ இதை நீங்கள் எடுத்து உங்களுடைய வீட்டில் பத்திரமா ஒரு ஓரமாக வந்து வச்சுருங்க. அதாவது பூஜை அறையிலையும் வைக்கலாம், கிச்சன்லேயும் வைக்கலாம், இல்லை எங்கே வச்சா வந்து சிந்தாதோ அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் இதைய வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்துச்சு அப்படின்னா போதும். அதாவது நீங்கள் செஞ்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை வந்து நீங்கள் எடுத்துடணும். அதனால் ஒரு 10 நிமிஷம் அது அப்படியே இருந்துச்சு அப்படின்னா போதும். இப்போது தூங்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுடைய பர்ஸில் 2, உங்கள் கணவர் பர்ஸில் 2, பீரோல் 1, இந்த மாதிரி நீங்கள் பிரித்து போட்டுக்கோங்க. இந்த சர்க்கரை இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் எறும்புகளுக்கு தானமாக வந்து கொடுத்துருங்க. வெளியில் எடுத்துகிட்டு போய் நிலைவாசல் கிட்ட தூவி விடுறதோ, இல்லை ஏதாவது மரம் செடி கொடியெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த மண் பகுதியில் வந்து போட்டு விடுறதோ சிறப்பு. சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமையில் அவருக்குரிய பொருளை நம்ம எறும்புக்கு தானம் கொடுக்கறது அவருடைய மனதை வந்து மகிழ்விக்கும். அதனால் அவருடைய பரிபூர்ண ஆசி நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.